டாமியும் நானும் சிறுகதை. முதலில் அந்த அக்காவை பார்த்ததும் எனக்கு அடையாளம் தெரியாமல் தான் இருந்தது. நாலு மாதத்திற்குள் இப்படி ஒரு மாற்றமா? சாத்தியமா? கேள்விகள் ஒன்றையொன்று முந்திக் கொண்டு என்னை குழம்பச் செய்தன. அந்த அக்கா பேரு கூட மஞ்சுளாங்கிற மஞ்சு பெயர் சரியாக ஞாபகம் வந்ததற்கு எனக்கு பாஸ்மார்க். மஞ்சுவை மஞ்சக்கா என்றுதான் கூப்பிடுவேன். அந்த அக்கா தான் இப்போது அடையாளம் தெரியாமல் துரும்பாக இளைத்திருந்தாள். மஞ்சுக்கா ஹஸ்பண்ட் ராம்குமார் எலக்ட்ரிசிட்டி போர்டில் அசிஸ்டண்ட் இன்ஜினியர், பக்கத்து ஊரில் வேலை. புருஷன் பொண்டாட்டின்னா அது மஞ்சுக்காவும் ராம்குமாரும் தான். அப்படி ஒரு அந்யோன்யம் அவங்க ரெண்டு பேருக்கிடையில். அவர்களுக்கு குழந்தை இல்லை என்ற குறையை போக்க டாமின்னு ஒரு நன்றி கூடவே இருந்தது. நன்றினா அதுக்கு உருவம் நாய்தானே, அதுதான் டாமி. மஞ்சுக்கா டாமியை வா போன்னு கூப்பிட்டு யாரும் பார்த்திருக்க முடியாது, வாடா போடாதான். உலகத்து நாய்களிலேயே ஜான்சன் சோப் போட்டு குளிப்பாட்டி விடுவது அநேகமாக இந்த டாமியாகத்தான் இருக்கும். இது என்னுடைய தீர்க்கமான முடிவு. எனக்கு தெரிஞ்ச நாயெல்லாம் கருப்பன், சுப்னி, ஜிம்மி இப்படித்தான் கறி துண்டு போட்டாலும் தின்னும், காரி துப்புனாலும் தின்னும். சகட்டு மேனிக்கு நல்லவன் கெட்டவன் எல்லாரையும் கொலையோ கொலைன்னு குலைச்சி எடுத்துடும். பதிலுக்கு கல்லடிப்பட்டு வாழை சுருட்டி ரெண்டு காலுக்கு இடையில வச்சுக்கிட்டு பம்மிக்கிட்டே ஓடிடும். இதுதான் எனக்கு நாய்களை பற்றின அதிகபட்ச அறிவு. டாமி என்ற அந்த ஆச்சரியமும் என்னை அந்த வீட்டோடு ஐக்கியமாக செய்துவிட்டது. புசு புசுவென இலவம் பஞ்சு போன்ற டாமியின் உருவம், சிறிய நாற்காலி போன்ற அதன் துருதுரு கால்கள், குறுகுறு கரிய கண்கள், அழகாக டாட்டா சொல்லும் அதன் குட்டி வால், இவையெல்லாம் எனக்கு மிகவும் பிடித்து போனவை. காலையில் ராம்குமாரோடு டாமியும் வாக்கிங் போகும். இரவில் மெத்தையில்தான் படுக்கும். மஞ்சுக்கா டாமியை குளிக்க வைத்து டர்க்கி டவலால் துடைத்து விலையுயர்ந்த வாசனை சென்ட் ஸ்ப்ரே செய்து, எப்பா பெரிய சேட்டு குழந்தைகளுக்கு கூட இத்தனை சவரட்டனை இல்லை. நான் அந்த வீட்டுக்குள்ளே நுழைந்தாலே போதும், உங்கள் அண்ணா வரான் பாரு என்று மஞ்சுக்கா டாமியிடம் சொல்லும்போது நான் கொஞ்சம் கூச்சத்தில் நெளிவது வழக்கம். என்னக்கா இது, டாமி கிட்ட என்ன அண்ணான்னு சொல்லி வைக்கிறீங்க? அதுக்கு மஞ்சுக்கா, டே நான் புள்ள வேற டாமி வேறன்னு நினச்சதில்லப்பா. இந்த வீட்டில் ஒரு குழந்தை இல்லாத குறைய டாமி மூலமாக ஆண்டவன் எனக்கு நிவர்த்தி செஞ்சுருக்கான். இப்போ அவனுக்கு ஒரு அண்ணன் கிடச்சிருக்கான், அவ்வளோதான். டாமி இருக்கிறப்ப குழந்தை வேணும்னு நாங்கள் எப்போவுமே நினச்சதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படி ஒரு பாசம், அரவணைப்பு எல்லாமே டாமிக்கு அந்த வீட்டில் கிடைச்சிருக்கு. நான் சில சமயம் நினைத்து கொள்வேன், டாமியாக பிறந்திருந்தால் இத்தனை அன்புக்கு நாமும் உரியவராக இருப்போமே. மஞ்சுக்காவும் சரி, ராம்குமாரும் சரி, ஒரு நாளில் ஏதாவது ஒரு நேரமாவது என்னை சாப்பிட வைக்காமல் விடமாட்டார்கள். உண்மையிலேயே டாமிக்கு அடுத்தபடி அந்த வீட்டில் நான் குழந்தையாகத்தான் இருந்தேன். ராம்குமார் வீட்டில் இருந்தால் பொழுது போவதே தெரியாது. அவருடன் கேரம் போர்டு, செஸ் ஏதாவது விளையாடி கொண்டே இருப்பேன். எப்போதும் அந்த வீட்டில் கலகலதான். அந்த வீட்டில் குழந்தை இல்லாதது எப்போதும் குறையாக தெரியவில்லை. வேறு குழந்தையை அவர்கள் தத்தெடுக்கவும் தோன்றவில்லை. யாராவது மஞ்சுக்கா கிட்ட குழந்தை என்று கேட்டால், எனக்கு அவர் குழந்தை, அவருக்கு நான் குழந்தை, எங்களுக்கு டாமி தான் குழந்தை என்று சொல்லுவாங்க. யாரு கண்ணு பட்டதோ தெரியவில்லை, நல்லா இருந்த மனுஷன் திடீர்னு நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு விழுந்துட்டார். எப்போவோ சின்ன வயசில் ஒரு தடவை இது மாதிரி மாரடைப்பு வந்திருக்குதான். அப்புறம் சரியாகி இருக்கிறது. அது மாதிரி இப்போதும் சரியாகிவிடும் என்று தான் ஆஸ்பத்திரிக்கு தூக்கினோம். பாவம் மஞ்சுக்கா புருஷனை இழந்துட்டாங்க. புருஷன் மேலே விழுந்து புரண்டு அரற்ற ஆரம்பித்த மஞ்சுக்காவை ஒரு ரூமுக்குள்ளே விட்டுத்தான் பூட்டி வைக்க முடிந்தது. தலையிலும் நெஞ்சிலும் அடித்து அடித்து அழுது ஓய்ந்து அன்ன ஆகாரம் இல்லாமல் மஞ்சுக்கா கிடந்தது என்னை மிகவும் வதைத்தது. ராம்குமாருக்கு திருநெல்வேலிக்கு அருகில் ஏதோ கிராமம். ஐஸ் பெட்டியில் ராம்குமார் சடலம் வைக்கப்பட்டு ஒரு வேனை பிடித்து சொந்த ஊருக்கு கிளம்பும் போதுதான் மஞ்சுக்காவின் பூட்டிய அறை திறக்கப்பட்டது. மஞ்சுக்கா யார் தடுத்தும் கேட்காமல் அந்த ஐஸ் பெட்டிக்கு அருகிலேயே உட்கார்ந்து கொண்டு நாற்பத்தி எட்டு மணி நேரமாக குளிரில் விடவெடுத்து ஊர் போய் சேரும் முன்பே மயங்கி விழுந்ததாகட்டும், அப்புறம் புருஷனோட பிரேதத்தை அடக்கம் செய்ய விடாமல் தடுத்து ஆர்ப்பாட்டம் செய்ததாகட்டும், அவ்வளவு லேசில் யாரும் மறந்திருக்க முடியாது. இத்தனை நடப்பிற்கும் டாமியும் பிரேதத்தை விட்டு ஒரு அடிகூட நகரவில்லை. எஜமானரை தனது தகப்பனை அடக்கம் செய்ததும் அந்த இழப்பை ஈடு செய்ய முடியாமல் டாமி பட்டினி கிடந்தே உயிரை விட்டது. டாமியின் இறப்பு பரபரப்பாக பேசிக்கொள்ளும் விஷயமாக அப்போது இருந்தது. இப்போது நாலு மாதம் கழித்து மறுபடியும் மஞ்சுக்கா இந்த ஊருக்கு வந்திருக்காங்க. நான் ஓடிப்போய் மஞ்சுக்கா முன்னால் நின்னேன். மஞ்சுக்கா என்னை பார்த்ததும் ஓவென கதறி அழுதாள். மஞ்சுக்காவுடன் உறவினர்களும் வந்திருந்தார்கள். அதற்கும் அடுத்த நாள் ஆறுதல் சொல்லிவிட்டு உறவினர்கள் ஊருக்கு செல்லும் முன் வீட்டை காலி செய்துவிட்டு ஊருடன் வந்துவிட சொல்லி பார்த்தார்கள். மஞ்சுக்கா விடாப்பிடியாய் மறுத்துவிட்டாள். என் கணவன் நினைவாக இந்த வீட்டிலேயே வாழ்நாள் முழுவதும் இருந்துவிடப் போகிறேன் என்று தீர்மானமாய் சொன்னதும் வந்தவர்கள் வேறு வழியில்லாமல் சென்று விட்டார்கள். அழுக்காய் கிடந்த அந்த வீட்டை மஞ்சுக்காவுடன் சேர்ந்து நானும் சுத்தப்படுத்தி ஓட்டு வலையில் படிந்திருந்த ஒட்டடைகளை அப்புறப்படுத்தினேன். வீட்டு பூஜையறை சாமி படங்கள், போட்டோக்கள் சுத்தமாக துடைத்து வைக்கப்பட்டன. நடுகாலில் பெரிதாக பிரேம் செய்யப்பட்ட ராம்குமார் போட்டோவும் மாட்டப்பட்டு விளக்கேற்றப்பட்டது. மஞ்சுக்கா காலையில் ஒரு மூச்சு, சாயந்தரம் ஒரு மூச்சு புருஷன் போட்டோவுக்கு முன்னால் நின்று அழுதாள். அவளுக்கு என்னுடைய ஆறுதல்கள் பலனளிக்கவில்லை. ஒரு வாரம் போயிருக்கும்.
தண்ணீர் குழாயடியில் ஒரே தகராறு. என்ன ஆச்சரியம்! மஞ்சுக்காதான் நின்று சத்தம் போட்டு கொண்டிருந்தாள். என் புருஷன் போயிட்டாரு, என்னை தவிக்க விட்டுட்டு. இந்த தெரு சிரிக்கிங்க என்னை தராசில் நிறுத்தி வச்சு பார்க்குறாளுக. என்னை என்னால் நம்ப முடியவில்லை. மஞ்சுக்கா அப்படி சண்டை போட்டு நான் ஒரு நாளும் பார்த்ததும் இல்லை, பார்த்திருக்க முடியாது. அவங்க பேசுகிறதே யாருக்குமே கேட்காது. அவங்களா இப்படி என்று நான் ஆச்சரியப்பட்டு இரண்டு வாரங்கள் கூட ஆகியிருக்காது. அதற்குள் இன்னொரு சம்பவமும் எனக்கு காத்திருந்தது. ஒரு நாள் மாலை கார் ஒன்று மஞ்சுக்கா வீட்டு வாசலில் வந்து நின்றது. அதிலிருந்து மஞ்சுக்காவின் அப்பா அம்மா இறங்கி வந்தார்கள். கூடவே யாரோ ஒரு வாலிபர் முப்பத்தைந்து நாற்பது வயது மதிக்கத்தக்க வயதில் இறங்கினார். பின்னால் இரண்டு மூன்று பெண்கள். என்ன, எல்லோரும் மஞ்சுக்காவை பெண் பார்க்க வருவது போல வருகிறார்கள்? என் மனதில் ஒரு பக்கம் குழப்பம், இன்னொரு புறம் சந்தோஷம். உண்மைதான், மஞ்சுக்காவுக்கு கல்யாணம். ஊரே ஆச்சரியப்பட்டது. நான் மட்டும் வியப்பின் விளிம்பில் நின்றேன். என் மனதில் மஞ்சுக்காவும் ராம்குமாரும் கணவன் மனைவியாக வாழ்ந்திருந்த நாட்கள் தெளிந்த நீர் போல பளிச்சென தெரிந்தது. ராம்குமார் இறந்த அந்த கடைசி நிமிடங்களில் மஞ்சுக்கா பண்ணி எடுத்த ஆர்ப்பாட்டம், ராம்குமார் இல்லாமல் மஞ்சுக்காவால் உயிருடன் இருக்கவே முடியாது என்று ஊரே பேசிக்கொண்டது. இருந்தும் கூட முழு உருவமாகத்தான் இந்த ஊருக்கு மறுபடியும் காலடி எடுத்து வைத்தாள். இப்போது திருமண பேச்சு நிச்சயம் ஏற்றுக்கொள்ள மாட்டாள் என்ற நினைப்பை தவிடு பொடியாக்கிவிட்டு கல்யாணத்துக்கு சம்மதித்தே விட்டாள் இந்த மஞ்சுக்கா. மஞ்சுக்காவை கல்யாணம் செய்து கொண்ட மனிதருக்கு வயது கொஞ்சம் அதிகம் என்றாலும் கூட மிகவும் அப்பாவியாக அவர் நடந்து கொள்வதை பார்க்க முடிந்தது. என்ன ஒன்று, கொஞ்சம் சந்தேக பேர் வழி. எப்போதாவது யாருடனாவது மஞ்சுக்கா பேசிக்கொண்டிருந்தாலும் கொஞ்சம் கண்டிப்புடன் நடந்து கொள்வார். நான் கூட அந்த வீட்டுக்கு முன்பு மாதிரி போவதில்லை. என்னை வர வேண்டாம் என்று மஞ்சுக்காவே சொல்லிவிட்டாள். நான் ராம்குமாரை நினைக்கும் போதெல்லாம் மஞ்சுக்கா நினைவுக்கு வருவதில்லை. டாமி மட்டும்தான். இப்போதெல்லாம் அடிக்கடி நான் டாமியை நினைத்து கொள்கிறேன். டாமியாகவே என்னையும்.